Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி. உண்மை, நேர்மை, உழைப்பு, பிறருக்காக தன்னோட உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல முன் வந்து நிற்கக்கூடியவங்க, முதல்ல வந்து நிற்கக்கூடியவங்க நீங்கள் தான். உங்களோட ஆசைகள் கனவுகளை கூட தவிர்த்துருவீங்க. ஆனால் மற்றவங்களோட உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு முதலாக போய் உதவி செய்வீங்க. ஆலோசனை கொடுக்கறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடியவங்க நீங்கள். எப்போதுமே தராசு எடைபோடக்கூடியவர்கள். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் சனி பகவான் வேற உச்சபலம் கொடுக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால எந்த இடத்துலையும் தைரியமாக, தன்னம்பிக்கையாக, துணிச்சலாக உங்கள் மனசில் பட்டதை பளிச்சுன்னு பேசுவீங்க, நியாயமாக பேசுவீங்க, ரொம்ப நியாயமாக நடந்துக்குவீங்க. நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னா உங்கள்கிட்ட தான் குடியிருக்குது. ஆமாம், குடியிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளை பொறுத்த வகையில் எப்படி இருக்குன்னா, ராசியிலே புதன் பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறது, பதினொன்றில் கேது இருக்கிறது அப்படிங்கிறது இந்த அமைப்புகளோட இருக்குது. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக பல்வேறு முயற்சிகளும் அதற்கான வேலைகளும் ரொம்ப சிறப்பாக இப்போ நடக்கும். அதுதான் முயற்சி எடுக்கணும். அது லாபகரமாக வர்றதுக்கான அமைப்பு இப்போ உருவாயிருக்கு. ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு பெற்றிருக்குது. ரொம்ப கடுமையான முயற்சி அப்படிங்கிறது வருமானம், தொழில், வருமானம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிதீவிரமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அதே நேரத்தில் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்தாகணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குது. அதிர்ஷ்டம் தேவை. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்குது.
இதே காலகட்டத்தில் கேது பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உட்கார்ந்துருக்கார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபத்தை கூட அவர் தடுக்கிறார். ஆனாலும் இனி தடுக்கிறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் விழுகுது. அப்போ அற்புதமாக நீங்கள் வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை உருவாக்கியே ஆகணும். வேலை தொழில் கிடை பண்ணியே ஆகணும், வேலை கிடைச்சே ஆகணும், தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உண்டாயிருக்கு. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்திருந்து பதவி பறிபோகுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை போகிறது, கூடுதலான வருமானத்திற்கான வேலையை பார்க்கறது, அல்லது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாறுறது, அல்லது புது தொழிலை செய்கிறது அப்படிங்கிறது தான் உருவாகும். நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கட்டிக்கிட்டு வந்துடுவீங்க. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வெடுத்துருவீங்க. வேலை அப்படிங்கிறது ஒரு நல்ல நிரந்தரமான நல்ல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், எவ்வளோ பெரிய எதிரியும் எவ்வளோ பெரிய சிக்கலான ஆளுகளும் உங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சனி பகவான் நல்லா இருக்கிறாரு. அப்போ ஆறாம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்து குறைபாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே மூலத்தை பார்த்தீங்கன்னாக்க பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பல்வேறு விதமான பண வரவு தடைகளை ஏற்படுத்துவார். அதனால் அதுலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இது ரெண்டு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சனி பகவான் வழிபாடு பண்ணிக்கங்க சனிக்கிழமைகளில். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது, வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இடம், வீடு, பூமி வாங்குறது, கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு, அது இல்லைங்க இன்னும் கூடுதலாகவே திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில், புது முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு முழுமையான கன்சல்டேஷனை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.